ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினமும் கவர்மெண்ட் ஜாப் பற்றி வீடியோ போட்டுட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தோம்னா, முக்கியமானது ஹைகோர்ட்லேருந்து வந்து பார்த்தோம்னா முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தோம்னா ஹைகோர்ட்லேருந்து லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து சென்னையில் தான் நடக்குது. எந்தெந்த போஸ்ட்டுக்குன்னு வந்து பார்த்தோம்னா, நகல் பிரிவு உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், தோட்டத்து பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, காவலர், மசால்ஜி, தூய்மை பணியாளர், இந்த போஸ்டிங்க்கில் வந்து பார்த்தோம்னா எக்ஸாம் நடத்தியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காண்டி வந்து பார்த்தோம்னா செலக்ட் ஆன பர்சனுக்குலாம் வந்து பார்த்தோம்னா லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சென்னையில் தான் நடக்குது இந்த அட்ரஸில். ஸோ அங்கே போய் பார்த்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க. கெத்தான ஜாப்பு. ஸோ நீங்கள் எல்லா பேருமே வந்து பார்த்தோம்னா உங்கள் நேம் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கமெண்ட்லேயும் தரேன். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோம்னா உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணுமோ கொண்டு போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கிறது வந்து பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் லிங்க்கை நம்ம டெலிகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். டெலிகிராம்லேயும் Join பண்ணிக்கோங்க. அங்கேயும் PDF இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.